ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே. இன்றைக்கி சனிக்கிழமையா, நாளைக்கு வந்துட்டு தைப்பூசம். இன்றைக்கி நம்ம ஊருக்கு போகிறதா தான் இருந்தோம். புவாக்கு மொட்டை போட ஊருக்கு கிளம்புறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். ஸ்வைனுமே நேரமாக வந்துட்டாங்க. பாருங்கள், மணி என்ன மணி ஆறு மணி. இங்கேருந்து நம்ம சீக்கிரம் போயிடலாம். ஏன்னா நம்ம நாளைக்கு வந்து தைப்பூசம் செம்ம கூட்டமாக இருக்கும். நம்ம காலையில் போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு நம்ம உடனே ரிட்டனுங்க வர்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் சீக்கிரமாக போயிடலான்ட்டு கிளம்பிருந்தோம். நான் கிளம்பலைங்க பாருங்க, வேகெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இன்றைக்கி இன்றைக்கி வேக வேகமாக ரெடி ஆகிட்டாங்க. எப்போவுமே அவசரம் அவசரம்ன்ட்டு நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போயிடுவோமோ அப்படின்ட்டு எப்போவுமே அப்படி ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போயிடுவேன். பூவாமே சீக்கிரமாக கிளப்பி விட்டுட்டு வேகெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு என்ன தேவை தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட் டைமில் போக முடியாமல் போயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எனக்கு மனசு. நான் போக முடியாமல் போயிடுச்சேன். நான் கோயிலுக்கு போகக்கூடாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் அம்மாவெல்லாம் அம்மா அக்கா எல்லாருமே நாளைக்கு வர மாதிரி இருந்தாங்க. அம்மா வந்துட்டு சரி விடு, ஃபீல் பண்ணாத, அடுத்த இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதில் வேறு என்னமோ ரெட் ரெட் என்ன இரட்டிப்பு மாதம்னு சொல்லுவாங்க நம்மளை, அதுலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிப்ரவரி மாதங்கிறது வந்துட்டு ஒரு இருபத்தி எட்டு நாள் அந்த மாதத்தையும் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னமோ மாசி மாசி மாதமா ஏதோ சொன்னாங்க, புரியல எனக்கு. அந்த மா மாசியில் போடலாமா என்னென்னு தெரியல, பார்க்கலாம். இல்லைன்னா பங்குனி பங்குனி உத்திரம் வருதுல, அதில் போட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. எப்போ என் புவாக்கு மொட்டை போடுறதுன்னு தெரியல. இப்படி ஒரு தடங்கலாகும்னு உண்மையில நினச்சி கூட பார்க்கல. எனக்கு எதையுமே எனக்கு சக்ஸஸாக முடிய மாட்டேங்குது. டிக்கெட் வேறு போட்டாங்கங்க. உண்மையில் ட்ரெயினில் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். டிக்கெட்டுமே போட்டு அதையுமே இப்போ தட்காவில் தான் போட்டாங்க. நாங்கள் அதையுமே கேன்சல் பண்ண முடியாது தட்காவில் போட்டால். சரி, ஓகே. இன்றைக்கி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஃபீல் பண்ணாத, நான் உனக்கு வந்துட்டு பிரியாணி வாங்கிட்டு வரேன், அதை சாப்பிடு அப்படின்னாங்க. பிரியாணி வாங்க தான் சுயம் போயிருப்பான். அந்த கவலையில் நான் பிரியாணி சாப்பிட போகிறேன். இல்லை உடனே சொன்னேனே எதனா கூட்டிகிட்டு போ அப்படின்னு. நாளைக்கு சண்டே, நாளைக்கு போகலாம் அப்படின்னு இருக்காங்க. சரி பார்க்கலாம். சுயன் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னியா இல்லையா உருளைக்கிழங்கு வைக்கக்கூடாதுன்னு? ஆ, இந்த கண்ணாடி இருக்குது இல்லைங்க, இந்த கண்ணாடி வந்துட்டு என்ன கிளம்பிட்டு இருக்கும்போது உடஞ்சி போச்சுங்க.
அது சொன்னாரே.
ம் இந்த கண்ணாடி வந்துட்டு நான் கிளம்பிட்டு இருக்குள்ள உடஞ்சி போச்சுங்க. புதுசாக இப்போ இப்போ போயிட்டு வாங்கி மாட்டியிருக்கேங்க. இந்த இடத்துல தான் விழுந்து ஃபுல்லாக எல்லாம் அப்படியே இதாகிடுச்சு. அந்தளவுக்கு உடஞ்சிருக்கு.
போட தலையை பாருங்களேன், முடி ரொம்ப வளர்ந்துருச்சு. பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். ஏன் அந்த சாப்பாடு இருக்கு எடுத்துகிட்டு வருவா? நான் சாப்பிடவே இல்லை, அதுக்கு மதியமே சாப்பிடலை. சுயனுக்குமே ரொம்ப பசிக்குதுன்னதா அந்த சாம்பார் சாதம் தான் காலையில் வச்சேன், அது வேணாமா? சரி சாப்பாடு எடுத்துகிட்டு வராத, வேண்டாமா? இது போதுமா? பூவா சாப்பிட மாட்டான். பூவாக்கு வந்து மிச்சர் சாப்பிட்றான் பூவா. போ அம்மா கொடு. ஏன்னா உருளைக்கிழங்கு வச்சிருக்கா இல்லை பீஸ் வச்சிருக்கா?
உருளைக்கிழங்கு
நான் வந்துட்டு வேற பக்கத்துல இங்கே கடையே இல்லைங்க பிரியாணி கடை, அவங்க தூரமாக போகணும்.
தின்னு. எனக்கு உருளைக்கிழங்கு சிக்கன்.
சூடே இல்லை, எப்படா சமைச்சாங்க? நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸ்வயம் சாப்பிடலை, அவங்க கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. அவங்க இந்த பீஸு இந்த சிக்கன் பீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. நான் தான் எல்லாமே சாப்பிடுவேன். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சோயன் அங்கே நிற்கிறாங்க, போய் பார்த்தேன். யார் போலீஸா? சண்டை போடு,
மரிபி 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 மரிபி.
சண்டை போடு, சண்டை போடு, போ, சண்டை போடு, சண்டை போடு, போ. நம்ம பிரியாணி வாங்குறோம்ல அந்த கடை, எந்த கடை தெரியுமா? அங்கே இருக்கு பாருங்க. இதுதான் பிரியாணி கடை. ப்ளூ கலர் ஷீட் போட்டிருக்கலாம் அந்த கடை. இங்கே இருக்கு பாருங்க, பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட் போடுவாங்க பாருங்க, அப்படியே திருவிழா திருவிழாவில் லைட் போடுவாங்க, அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. பார்க் இருக்குன்னு சொன்னால பார்க் எது தெரியுமா? இங்கே இருக்கு பாருங்க. பூவா சப்பல் போட்டுறது பூவா. இதான் போய் பார்க். வாடி போயிட்டு வருவோண்டி. ஏய் சரி வாடி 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 ஏ வாடி பார்க் போயிட்டு வந்துருவோண்டி.
ஏய் செப்பல் தூக்கி போடுறா.
இங்கே இருக்கு பாருங்க பார்க்கு. இந்த காம்பவுண்டுக்கு அடுத்து தான். ஜூம் பண்ணுறதுனால அது தெரியலையா? எனக்கே தெரியல, இருட்டாயிருச்சு போல. ஏ உள்ள ஆள் இருக்காங்கடி, வாடி. எட்டி நாளைக்கு பௌர்ணமி தெரியுதா? அழகா. போ, எங்க போக போற? ஆ? எங்க போறேன்னு சொல்லு. என்ன பேயா?
சரி.
முட்டை வாங்கையாடி. பூ அம்மாக்கு என்ன வாங்கிட்டு வர? மீனா? மீனாண்டா. அவனுக்கு தெரியுது மீனுன்னு. நீ மச்சோன்னு சொல்லி கொடுக்குற. அவன் தமிழ்ல தானே அழகா மீனுன்னு சொல்றான். எதுக்கு மச்சோன்னு சொல்லி கொடுக்குற?
அம்மா வரல, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. சப்பல் போட சொல்கிறாங்க பாருங்களேன் என்ன. அம்மா வரல, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. நான் வரலடி தங்க, நீங்கள் போடி தங்க. அம்மா வரல போங்க. அம்மாவுக்கு டாட்டு வா, டாட்டா. செம்மையாக காற்று அடிக்குதுங்க, பாருங்க தெரியுதா? ட்ரெஸ் எல்லாம் அலசி போட்டாலும் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க எங்கிட்ட போயிட்டு. இந்த வீடியோ வந்துட்டு சண்டே மார்னிங் எடுத்தது. காலையில் நாங்கள் என்ன சமைச்சோன்னா பூவாக்கு பீட்ரூட்டு தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பூவாக்கு ஈவினிங் டைம் ரெடி பண்ணி கொடுப்பேன். நான் காலையில் எதுவும் சமைக்கல, அதனால் இதை கொடுக்குறேன். பூவாக்கு நான் காலையில் எதுவுமே கொடுக்கல, இதான் கொடுக்க போகிறேன். பீட்ரூட்டு பீட்ரூட் அப்புறம் பேரிச்சம்பழம் மூணு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஆப்பிள் வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வேக வச்சு அப்புறம் வந்து கேரட்டு அதையுமே வெட்டி நம்ம போடணும். இதெல்லாம் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஈஸியாக வெந்து போயிடும். ஆப்பிள் வந்து பச்சையாக கொடுக்கக்கூடாதுங்க, ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஆனால் கொடுக்கலாம், ரெண்டு வயசு ஆயிடுச்சு, ஏதோ வந்து வேக வச்சு கொடுத்துக்கலாம் நம்ம. இதனால வெந்து போகட்டும். தண்ணி நிறையா வச்சுட்டு நினைக்கிறேன். நான் சேமியா கட்டி சாப்பிட்டோம், சேமியா நூடுல்ஸ் சாப்பிட்டோம். சோயின்னு பாருங்க சேமியா. இது நல்லா எண்ணெயில் விட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இது மேலே பால் பால் பவுட்ரு போட்டு ஆ வேக வச்சு சாப்பிடுவியா? இது நான் சாப்பிட மாட்டேன், உனக்கு எனக்கு செஞ்சு கொடுத்துரு அப்படியே. இதை இந்தா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன மீன்? என்ன மீனுடி?
அன்னைக்கு மத்தி இது இல்லை, மத்தி மீன் இருந்துச்சு, இன்னைக்கு வாங்கிட்டு வரல.
மத்தியா? ஆ
தாய் தான் இந்த பெரிய மீன்.
சின்ன மீனா பெரிய மீனா? கட் பண்ணி தானே இருக்கு. நிறைய இருக்கா? தண்ணி அதிகமாக வச்சுட்டோன்னு சொன்னேன்ல,
தண்ணி தண்ணி தான் குடிச்சிருவாரு.
தண்ணி தான் பிடிக்குமா? வேகலைன்னு நினைக்கிறேன் பாரு.
வெந்துருச்சு.
இது சோயனுக்கு காலை டிஃபன். போங்க, உங்க சித்தப்பா பையன், அவங்க சித்தப்பா பையன் ரூமுக்கு போகிறாங்க சாப்பிட்றதுக்கு.
கதை திறந்து அந்த ஸ்பூனு
ஸ்பூனு அங்கே இருக்கா? எடுத்து தரவா? ஸ்பூன் தரவா?
இருக்கேன்.
எடுத்துட்டு போ. பூவா பூவாக்கு நான் எல்லாமே வேக போட்டுட்டேன். ஆப்பிள் அப்புறம் டேட்ஸ் எல்லாமே போட்டுட்டேன். கேரட் போட மறந்துட்டேன், வெட்டி வைக்கவும் இல்லை. இது மூணு தான் இன்றைக்கி. ஆறிடுச்சு, நான் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்க பீட்ரூட்டு.
சில பீட்ரூட் வந்து இந்த அளவுக்கு வராது. நான் வந்துட்டு சந்தையில் நல்லா பார்த்து தான் வாங்கியிருக்கேன் பீட்ரூட். ஒரு சில பீட்ரூட் எப்படி தெரியுமா இருக்கும், இந்த அளவுக்கு ரெட் கலரில் வரவே வராது. அப்படியே இது நல்லா இருக்குது பாருங்க. அரைச்சி எடுத்துட்டு ஆனால் பூவா சாப்பிடுவோம். டேட்ஸ் போட்டிருக்கேன், அதனால் இனிப்பாக இருக்கும், நல்லா பூவாவே சாப்பிடுவோம். நான் வந்துட்டு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகுங்க சாப்பிட்டா. நான் வந்துட்டு ப்ரெக்னென்ட் டைமில் வந்துட்டு டெய்லி சாப்பிடுவேன். இந்த மாதிரி வேக வச்சு கிடையாது, பச்சையாக பீட்ரூட்டை வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிப்பேன். எனக்கு வேலை இருக்குது, மீன் சுத்தம் பண்ண போகிறேன். ஸ்வயன்ட்டை கொடுத்தா ஸ்வயன் வந்து கூட்டி விட்டுரும். எட்டி இங்கே வா, பூவாதிட்டு வா. மீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். மஞ்சள் பொடி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும். அப்போ தான் ஸ்வயனும் சாப்பிடுவாங்க. ஒடிசாவில் இப்படி தாங்க வைப்பாங்க, அதுமாரி தான் வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
மீன் பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து உங்க செய்கிறானு குழம்பு. ஆ
நான் செஞ்சுட்டு போகிறேன் குழம்பு. நான் புளி வச்சு குழம்பு வைக்க போகிறேன் இன்னைக்கு.
புளி தான் வைப்போம், புளி வைக்காம இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
புளி தான் வைப்பேன். ஆனா கடாய் ஊற்றுவாங்க,
கடுகு ஊற்றுவியா? அதான் எனக்கு அதானே எனக்கு வேண்டாம்.
டேஸ்டா கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும்.
ஆமாம், கொல கொலன்னு ஆகுது. கொல கொலன்னு ஆகிறதுக்கு என்னடா இப்படி பண்ணுறீங்க? மசாலா போடுங்க.
மசாலா.
வெங்காயம் உரிக்க போகிறேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டுமே உரிக்கணும். அப்புறம் இஞ்சி இஞ்சி பூண்டு தான். சுவைன்னு நான் குழம்பு வச்சுக்கிறேன்ட்டாங்க, அதனால் கொடுத்துட்டேன். இந்த மீன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் சுயன் தான் வைப்பாங்க, என்ன சொல்ல செய்ய சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒடிசா ஸ்டைலில் தான் வைப்பாங்க, அப்போ தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஆனால் இதெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி நான் கொடுக்கணும். வெங்காயம் பூண்டு இஞ்சி தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடணும். அவங்க ஈஸியாக வச்சுட்டு போயிடுவாங்க. பூவா பாருங்க, என்ன உரிக்கவே விடலை, முதுகில் ஏறி விளையாண்டுட்டு இருக்கிறான் பாருங்க.
இங்கே வந்துட்டு மீன் பொரிச்சு வச்சாச்சு.
அப்புறம் வந்துட்டு தக்காளி பழம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது வந்து கடுகு மிளகாய் இதான் மசாலா, அதை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக புளி, அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் பொரித்த எண்ணெய் இருந்துச்சு, அதிலே வந்துட்டு வெங்காயம் வதக்கிக்கிட்டாங்க. சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா வந்துட்டு அவங்க பெரிய வெங்காயம் தான் வந்துட்டு மீன் குழம்புக்கு போடுவாங்க. சின்ன வெங்காயம் உண்மையில நல்லாயிருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் தான் போட சொன்னேன்.
சோறு அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்க குழம்பு இருக்குது. எப்படி எடுக்கிறது? சூடாக இருக்குதே, கொதிக்குது பாருங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கா? நாங்கள் சாப்பிட போகிறோம் வாங்க. இன்றைக்கி தைப்பூசம், மீன் குழம்புன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் சாமி கும்பிட முடியாது, அதனால மீன் குழம்பு வச்சுட்டோம். சரி, குழம்பு ஊற்று, நான் வீடியோ எடுக்கிறேன். மீன் குழம்பு ஒடிசாவில் சாப்பிட்டது லாஸ்ட்டாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் ஈவினிங். மணி பாருங்கள், மணி வந்துட்டு அஞ்சு பத்தா அஞ்சு பத்து ஆயிடுச்சு. வாங்க நம்ம மார்க்கெட் போயிட்டு வரலாம். மார்க்கெட்டு போகலாமா வேண்டாமா, பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வந்துடலாம்னு பார்க்குறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, முடியல. சரி வாங்க போகலாம். சுயனும் போகாமல் அங்கே போயிட்டாங்க. மூச்சு வாங்குது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வரது லேட் ஆயிடுச்சுன்னா நான் க்ளீன் பண்ணிருந்தது இப்போ கூட்டுறது ஒரு மாதிரி மூச்சு வாங்குது எனக்கு. சரி வாங்க போகலாம். இது என்ன சீட்டுனா, அக்காவுக்கு வந்துட்டு டெட் எக்ஸாம் எழுதியிருக்காளா, ரிசல்ட் வந்திருக்கு. அது என்ன பார்க்காமே இருக்கா, பயந்துட்டு என்னைய பார்க்க சொல்லியிருக்கா. அதான் நம்ம ஒரு ப்ரைஸிங் சென்டரில் போயிட்டு நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வருவோம் என்ன ரிசல்ட் எப்படின்ட்டு.
இதாங்க பார்க்கு. உள்ளார வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறோம். செக்யூரிட்டி இருப்பாங்கன்னு பார்த்தா காணும், இன்னும் யாருமே இல்லை. இவன் தான் பயந்துக்கிட்டு போக வேண்டாம் அப்படின்ட்டான். போக விளையாடுறதுக்கு உள்ளார நிறைய இடம் இருக்குது. சரி வாங்க, இன்னொரு நாளைக்கு யாராவது கேட்டுட்டு போகலாம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்கு தான் வந்தோம் போகலான்னு. அங்கே வந்துட்டு யாருமே இல்லை. ஸ்வைன் வந்துட்டு போக வேணாம், செக்யூரிட்டி இருந்தால் போகலாம் அப்படின்னு நாங்கள் செக்யூரிட்டி இல்லை, அதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு பக்கத்தில் வந்து சென்னிமலை முருகன் கோயில் இருக்குங்க. அங்கே எல்லாருமே நடந்து போகிறாங்கங்க. இது என்ன காமிச்சிட்டு போகிறோன்னா அது வந்து பார், இங்கே பாருங்கள், எல்லாருமே காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க முருகன் கோயிலுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்வைன்னு சொன்னாங்க வந்துட்டு மார்க்கெட்டு போக வேண்டாம், பக்கத்தில் கடை இருக்குது, அங்கேயே காய்கறி இருக்குது, அங்கே எல்லா ஜாமானும் நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. சரி பார்க்கலாம், கடைக்கு போகிறதா இல்லை மார்க்கெட் போகிறதான்னு. காய்கறி நல்லா இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்துட்டு மார்க்கெட்டு போய் தான் ஆகணும். அங்கே ஒரு மலை தெரியுதை பாருங்களேன், அதுதாங்க கோயில், முருகன் கோயில். அங்கே தாங்க அவ்வளோ தூரம் போகணும், தூரமாக இருக்கிறதுனால தெரியலை.
ஃபஸ்ட்டு ப்ரௌசிங் சென்டரை நிப்பாட்டு, ரிசல்ட் பார்த்துட்டு போகலாமா இல்லை வந்து பார்த்துக்கலாமா? ஒரே குழப்பமா இருக்கு.
போயிட்டு உள்ளே போய் பார்த்தேன். அங்கே வந்துட்டு சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் வந்துட்டு இப்போ முடியாதுன்னுட்டாங்க. நானுமே வந்துட்டேன். நான் மொபைலில் நேற்று செக் பண்ணேன், எனக்கு வெப்சைட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சரி இன்னொரு கடைக்கு பார்த்துட்டு இல்லைன்னா மொபைலில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்களுமே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் போகிறாங்கன்ட்டு. சின்ன குழந்தைங்கள்லாம் போகிறாங்க, இவ்வளோ தூரம் நடந்து போவாங்க. நாங்கள் கடையில் போய் பார்த்தோம், காய்கறி நல்லாவே இல்லைங்க. அதனால் வந்துட்டு சரி நம்ம மார்க்கெட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுயன் வந்துட்டு நாங்கள் மார்க்கெட்டு போக சொல்லிட்டேன். நாங்களுமே இப்போ வந்துட்டு மார்க்கெட்டு தான் போகிறோம். ஏன்னா ரொம்ப தூரம் போகணும்.
கடைக்கு மார்க்கெட்டில் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். கரெக்டாக எங்களுக்கு வந்துட்டு வாங்குகிற ஜாமான் வந்துட்டு ஒரு வாரத்தை கரெக்டாக முடியுது. இந்த ஜாமான் தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன் இந்த ஊதுத்தினை எடுத்து வச்சிரு, நீ ஊதுத்தி எண்ணெய் எடுத்து வச்சிரு, நான் எடுத்து வைக்கூடாது. ஊதுத்தி எண்ணெய் எடுத்து வச்சிரு. வெளியில் எடு, வெளியில் எடு. கற்பூரம் வாங்கிட்டு இல்லை, என்ன எவ்வளோன்னு கேட்கல. பூவாக்கு ஸ்நாக்ஸ் இதான் வாங்கிட்டு வந்தேன். பொரி, அப்புறம் முறுக்கு. இது வந்துட்டு ஆயில் இருக்குது, அவல் இருக்குது, அப்புறம் உளுந்து, சர்ப் பவுடர், டீத்தூள், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய், காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான். இப்போ மேலட்டமாக காமிக்கிறேன். ஆப்பிள் பாருங்கள், நூறுரூபாங்க. தாத்தா எனக்கு ரெண்டு ஆப்பிள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஆ போ, இதா ஃபுல்லாக காய்கறி.
சரி ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். நன்றி.